அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சின்ன மண் சட்டியில் இந்த எல்லா பொருட்களுமே போட்டு வீட்டை புதைச்சி பாருங்க. செய்த முதல் நாள்ல இருந்தே நடக்கக்கூடிய மாற்றத்தை. இந்த பரிகாரம் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் பண வரவுக்கும் செல்வ நிலை உயர்றதுக்கும் சேவிங்ஸ் அதிகரிக்கிறதுக்கும் நம்ம முன்னோர்கள் கடைபிடிச்சிட்டு வந்த ஒரு அற்புதமான ஒரு பரிகார முறை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பரிகார முறை வந்து பார்த்தீங்கன்னா இப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த இந்த பரிகார முறையை நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு செல்வ வளம் அதிகரிக்கும். செல்வ வளம் அதிகரிக்கிறதுக்கு எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் எடுத்து நீங்க வைக்கிறீங்க. இன்னைக்கு குடும்ப செலவுக்கு போக எனக்கு ஒரு 1000 ரூபாய் மிச்சம் இருக்கு, இதை நான் சேவிங்ஸா வைக்கிறேன், நீங்க எடுத்துக்கிறீங்க. டீன்னு வந்து பாத்தீங்கன்னா கேஸ் பில் எக்ஸ்ட்ரா வருது, கரண்ட் பில் எக்ஸ்ட்ரா வருது, நீங்க எதிர்பார்க்காத ஒரு அமௌண்ட் எக்ஸ்ட்ரா ஒன்று வருது அப்படின்னா அந்த காசு அப்படி செலவாகி போயிடும். இல்லையா ஒரு நகை கடைக்கு நீங்க கட்டணும்னு சொல்லி ஒரு பணத்தை எடுத்து வச்சிருக்கீங்க, சடனாக ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வருது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து நீங்க வைக்கக்கூடிய பணம் நீங்க நினைக்கக்கூடிய சேவிங்ஸ் போகாமல் வேற இடத்துக்கு போயிட்டே இருக்கு அப்படின்னா நீங்க சேவிங்க்குன்னு நினைக்கிற காசு ஏதோ ஒரு வகையில செலவழிச்சுட்டே போகுது, பணம் கையிலே தங்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் பண்ணி பாருங்க. பண்ண முதல் நாள்ல இருந்தே சின்ன சின்னதா பணம் வரவும் உங்களுக்கு இருக்கும். அதே போல பணம் உங்க கைக்குள்ள தங்கவும் ஆரம்பிக்கும். இதுவே நகை கடை எனக்கு இருக்குங்க, ஆனா அந்த நகை கடைக்கு நான் எவ்வளவுதான் எடுத்து வச்சாலும் என்னால வைக்கவே முடியல அப்படின்னும் போது அதுக்கு காரணம் நகை கடையில வந்து பாத்தீங்கன்னா தகடு வச்சிருப்பாங்க. உங்களுக்கு பணம் உங்க கையில் நிற்கவே கூடாது, அந்த நகையை நீங்க மூட்டவே கூடாது அப்படிங்கறதுக்காக அவங்க வந்து பாத்தீங்கன்னா சில தகடுகள் பண்ணி வைப்பாங்க. அப்படி பண்ணி வச்சிருந்தாங்கன்னா அதை எப்படி போக்குறது அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி ஒரு 2 நாளுக்கு முன்னாடி நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக உங்களுக்கு இருக்கும். ஏன்னா அந்த பரிகாரம் பண்ணும்போது நகை கடனுக்கு அது பெஸ்ட். இப்போ நான் சொல்ற இந்த பரிகாரம் பண்ணும்போது வீட்டில் பணவரவு அதிகரிச்சுட்டே இருக்கும், பணம் வீட்டில் தங்க ஆரம்பிக்கும், மகாலட்சுமி அம்சமும் நமக்கு இருக்கும். இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறனால வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டிலேயே அந்த மகாலட்சுமி அம்சம் நம்ம சொல்லலாம், வீட்டில் மகிழ்ச்சி ஒரு சந்தோஷம் நம்ம வீட்டில் இருக்க ஆரம்பிக்கும். வீட்டில் எப்பயுமே நல்ல ஒரு மனம் உங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். அதுக்கு இதை பண்ணுவாங்க. இப்போ எங்க வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா புதைக்கக்கூடிய ஆப்ஷன் எதுவுமே இல்லைங்க, நாங்கள் டைல்ஸ் போட்டிருக்கோம் அப்படின்னா அதற்கும் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதே நான் சேர்த்து சொல்லிடுறேன். முதல்ல புதைக்கக்கூடிய ஆப்ஷன் இருக்கிறவங்க என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடைக்கு போய் ஒரு சின்ன மண் சட்டி வாங்கிக்கோங்க, அது கூட மூடியோட சேர்த்து வாங்கிட்டு வாங்க. வந்து இதை வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை நீங்கள் பண்ணணும். வாங்கிட்டு வந்து அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு, கல்லுப்பு தாங்க போடணும், சால்ட்டு போடக்கூடாது. ஃபர்ஸ்ட் கல்லுப்பு அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன லேயர் கீழே போடணும். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை, அந்த கல்லுப்பு ஃபுல்லாக அந்த கீழே முழுமையான பிறகு அதுக்கு மேலே வந்து அடுத்த லேயர் வந்து சர்க்கரை போடணும். அதுக்கு அடுத்த லேயர் வந்து பார்த்தீங்கன்னா பச்சரிசி போடணும். அதுக்கு அடுத்த லேயர் வந்து பார்த்தீங்கன்னா புளி இருக்கு இல்லைங்களா, அந்த புளி போடணும். அதுக்கடுத்த லேயர் வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு, ஏதோ ஒரு பருப்பு நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நவதானியம், நவதானிய பேக்கெட் கடையில் விற்பாங்களே அதை வாங்கி அப்படியே கொட்டுங்க. அடுத்து புனுகு கொஞ்சோண்டு போடுங்க, குங்குமப்பூ கொஞ்சோண்டு, கஸ்தூரி, ஜவ்வாது இது எல்லாமே போட்டு ஐம்பொன், நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஐம்பொன் கண்டிப்பாக அதில் இருக்கணும். எங்ககிட்ட ஐம்பொன் இல்லைங்க அப்படின்னா கொஞ்சம் தங்கமாவது அதில் இருக்கணும். தங்கம் இல்லாட்டி வெள்ளி, மேடம் தங்கம் வைக்கிறதா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாமே போட்டுட்டு வலம்புரி சங்கு இருக்கு இல்லைங்களா, அது வைக்கணும். ஒரு சின்ன வலம்புரி சங்கு வைங்க. எங்ககிட்ட வலம்புரி சங்கு இல்லைன்னா ஏதாவது ஒரு சாதாரணமான ஒரு சங்காவது அங்கே இருக்கணுமே. ஒரிஜினல் சங்கா எடுத்து அதில் வச்சுட்டு கொஞ்சம் வெத்தலை பாக்கு வச்சுட்டு அது கூட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தை நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பொடி பண்ணி அது மேலே தூவிட்டு அந்த மூடி இருக்கு இல்லைங்களா, அந்த மூடி அப்படியே மூடிட்டு எடுத்து உங்கள் பூஜை அறையில் வியாழக்கிழமை அன்னைக்கே வச்சிருங்க. வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிர ஓரை நேரம், அதாவது காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே இருக்கிறது தான் சுக்கிர ஓரைன்னு சொல்லுவோம். இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே அந்த சட்டியில் போட்டு வச்சுக்கலாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல விபூதியால் ஃபுல்லாக முழுக்க முழுக்க விபூதியால் பொட்டு வைக்கணும். அதன் பிறகு சந்தனத்தை வந்து பார்த்தீங்கன்னா பொட்டு வச்சுட்டு சந்தனத்தில் வந்து குங்குமம் அது மாதிரி பொட்டு வச்சுட்டு உங்கள் மகாலட்சுமி பூஜை அறையில் வச்சுட்டு மகாலட்சுமி தாயாரை மனதார வேணும். அம்மா தாயே, எங்கள் குடும்பத்தில் இருக்கணும், நீங்கள் எங்கள் குடும்பத்தில் இருந்து எல்லாரோட மனமும் சந்தோஷம் அடையணும், எங்கள் குடும்பத்திலேருந்து எங்கள் குலத்தை நீங்கள் காக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வாரம் வேண்ட ஆரம்பிங்க. ஒரு வாரம் இந்த மாதிரி வச்சு உங்கள் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா காலையில மாலை கற்பூர ஆரத்தி காட்டிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மந்திரம் ஒன்று சொல்லலாம். அந்த மந்திரம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து 108 முறை காலையில் இல்லாட்டி நைட் ஏதோ ஒரு நேரம், ஒரு நாளைக்கு 108 முறைங்கிற மாதிரி ஒரு வாரம் சொல்லணும். ஒரு வாரத்துக்கு அப்புறம் உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல, அதாவது வீட்டுக்கு வெளியில் வீட்டுக்குள்ளார அந்த இதை புதைச்சி வச்சிங்க அப்படின்னா வச்ச முதல் நாள்லேருந்தே பண வரவு வர ஆரம்பிக்கும். இப்போ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் ஃபுல்லாக டைல்ஸுங்க, புதைக்க முடியாத நிலையில இருக்குது. நாங்கள் என்ன பண்ணுறதுன்னா இப்போ நான் சொன்ன இந்த எல்லா பொருட்களுமே போட்டுட்டு இந்த பொருட்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் அதில் வந்து விபூதி பூச சொல்லியிருப்பேன் இல்லையா, அது போல் சந்தனம் பூசுங்க. ஃபுல்லாக சந்தனம் பூசிட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு அடைச்சிட்டு அது கூட வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணியோட ஒரு சிலை, அன்னபூர்ணி சிலை வந்து பார்த்தீங்கன்னா கடையில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து ஒரு சின்னதாக ஒரு உங்களோட கட்டை விரல் இருக்கு இல்லைங்களா, கட்டை விரலில் அந்த முதல் கோடு இருக்குல்ல, இந்த ஒரு கோடு வந்து ஒரு ஜான் சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சிலை, இதுக்கு மீறி பெருசு வேண்டாம், இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சிலை, இது ரெண்டையுமே எடுத்துட்டு வந்து அரிசி நீங்கள் வைக்கக்கூடிய பாத்திரம் இருக்கு இல்லையா, முதல்ல இந்த மண்சட்டி பிளாஸ்டிக் கவரோட வைங்க. இந்த மண்சட்டி வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி சிலை வச்சுட்டு அது மூடுற அளவுக்கு அரிசி போட்டுக்கணும். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிலை வெளியே தெரியவே கூடாது, அந்த மண் கலசமும் வெளியே தெரியவே கூடாது, அரிசி ரொம்பியே இருக்கணும். அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு நீங்க தினமும் வந்து சமையல் பண்றதுக்கு முன்னாடி அரிசி பாத்திரத்தை நம்ம தொட்டு கும்பிட்டுட்டு சமையல் பண்ணி பாருங்க. பண்ண முதல் நாள்ல இருந்தே மாற்றம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதே போல அடுப்பு பாத்திரத்துக்கு முன்னாடியுமே வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி வேண்டிட்டு பண்ணுங்க, குடும்பத்துல முன்னேற்றம் தெரிய ஆரம்பிக்கும். நான் சொன்ன மந்திரத்தை இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். Om தன தானிய லக்ஷ்மியை வசி வசி வசியை நமக. திரும்பியும் சொல்றேன், Om தன தானிய லக்ஷ்மியை வசி வசி வசியை நமக. இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா அமைதியாக ஒரு 108 முறை குடும்ப உறுப்பினர் யாராவது ஒருத்தர் பண்ணாவே போதுமானதாக இருக்கும். இதை நீங்கள் பொதிச்சு வச்ச நாள்லேருந்தே உங்களுக்கு பண வரவு இருக்கும். நீங்கள் இது பண்ணி இருக்கீங்க, உங்கள் வீட்டில் வச்சிருக்கீங்கிற மேட்டர் யாருக்கிட்டையும் எக்காரணத்தை கொண்டும் சொல்லாதீங்க. குடும்ப உறுப்பினர்கள் தவிர வேறு யாருக்கும் தெரிய வேண்டாம். அதே போல் ஒன்ஸ் நீங்கள் அந்த சட்டி மூடிட்டீங்க அப்படின்னா அதை எடுக்கவே வேண்டாம், அதை குழி நோண்டி எடுக்கவே வேண்டாம். மண் இதில் போட்டாலுமே அது அப்படியே இருக்கட்டும், ஒன்றுமே உங்களுக்கு ஆகாது. வேணா 6 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்துட்டு நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு திருப்பி அதை வச்சிருங்க. இதனால எந்த ஒன்றும் ஆகாது, அரிசிக்கு ஒரு பாதிப்பு வராது. நீங்கள் கவலையே பட வேண்டாம். அதை உணவுக்கு எடுத்து பாருங்க, மாற்றங்கள் தெரியும். அரிசி அந்த பாத்திரத்தில் போட்டுட்டே இருங்க, எக்காரணத்து கொண்டும் அரிசி மட்டும் தீர விட்டுறாதீங்க. இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரம் பண்ணி பாருங்க, மிகப்பெரிய அளவு மாற்றம் தெரியும். முதல் வாரம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணிட்டு அடுத்த வெள்ளிக்கிழமை புதைக்கணும். அதில் இருந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரியும். நன்றி, வணக்கம்.